Welcome to V J Info channel. ஏடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா புது ஃபீச்சர் ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா atm கார்டு இல்லாமல் யுபிஐ யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அது எப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். யுபிஐ யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா google pay, Phonepe use பண்ணி இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் வித்ட்ரா பண்ணிக்கலாம். எந்தெந்த பேங்க்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா நியர்லி எல்லா நேஷ்னலைஸ் பேங்க்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா State Bank of India, Indian Bank, Karur Vysya Bank, IndusInd Bank, Union Bank of India, Canara Bank, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு டுவெண்ட்டி பேங்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீச்சர் ஆட் பண்ணியிருக்காங்க. atm மிஷினில் போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா upi atm டிரான்சாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ணலான்றது காமிக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ் வித்ட்ரா பண்ண முடியும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் லிமிட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை என்டர் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கியூஆர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகும். அந்த கியூஆர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற U P I apps, Google Pay, Phonepe, அது மாதிரி இல்லை அந்த சம்மந்தப்பட்ட இண்டுஸ்மார்ட் ஆப்பு, எஸ்பிஐ யூனி ஆப், அந்த ஆப் ஓப்பன் பண்ணி அந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் upi ID கேட்கும். உங்கள் upi ID போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா atm மிஷின்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் வித்ட்ரா பண்ணும். இந்த ஃபியூச்சர்னால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஎம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா multiple bank U P I I D use பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஷ் வித்ட்ரா பண்ணிக்கலாம். சப்போஸ் வெளியே போகும்போது எமர்ஜென்சி atm கார்டு எடுத்து போகலனா கூட இந்த ஃபியூச்சர் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா atm கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மில் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.